HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜோதிடர் சாய் கணேஷ் பேசுகிறேன். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆங்கில வருடத்துக்கான ஒரு பொதுவான ஒரு பொது பலன்களை நம்ம பார்த்துடலாம் முதல்ல. அதுக்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்கும் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொது பலன்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து இந்த வருடம் ஆரம்பிக்குது இல்லையா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வருடம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிக்கும் போது என்னென்ன கிரக நிலைகள், என்ன ராசி நட்சத்திரம்ன்றது முதல்ல நம்ம பொது பலன்லாம் நம்ம முதல்ல பார்த்துடலாம்.
பொதுவாகவே மகர ராசி அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா பன்னெண்டு ராசிகளில் ரொம்ப நீட்னஸாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம் ஃபஸ்ட்டு மகரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடகம், கன்னி, விருச்சிகம். இது ஏன் நான் கடைசியாக சொல்கிறேன், மகரத்தை முதல்ல சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சமாகிற வீடு அது. ஓகேவா? ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி சோம்பேறின்னு பொதுவாக சொல்லலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து தான் அது சோம்பேறியா இல்லை சுறுசுறுப்பான்றது நமக்கு தெரியும். ஒன்று. காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு மகரம். ஓகேவா? அங்கே குரு நீச்சமாகறாரு. ஓகேவா? அதனால் இதில் நிறைய தாத்பரியங்கள் இருக்குது இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா. நீங்கள் பாருங்கள், எப்போல்லாம் சனி வந்து மகரத்துக்கு கும்பத்துக்கு வருதோ அப்போல்லாம் அதிகமான என்ன சொல்கிறது இறப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் இதனுடைய கணக்கை முடிக்கிறது இந்த பத்தாவது ராசிலேருந்து ஆரம்பித்து மீனத்துக்கு வரும்போது தான். அப்போது அப்போ செட்டில் பண்ணுறது எங்கே? பத்துலேருந்து மகரத்தில் ஆரம்பித்து மீனை வரைக்கும் அவர் செட்டில்மெண்ட் முடியுது. ஓகேவா? அப்போ மகரம் மீனத்தை விட மகர கும்பம் தான் ரொம்ப முக்கியமான ராசி. மகர ராசிக்கு சுடுகாடுன்னு ஒரு பேர் இருக்குது. ஓகேவா? என்ன சார் சுடுகாடுன்னு சொல்கிறீங்களா? ஆமாம், ஏன்னா மகர ராசியில் தான் சனி வரும்போது பார்த்திங்கன்னா கொரோனா வந்தது. ஓகேவா? ஸோ அப்போ மகர ராசியில் என்னென்னா இருக்கக்கூடிய, அதாவது சொல்லுவாங்களா இந்த டீடாக்ஸ் பண்ணுறது, கழிவுகளை வெளியேற்றத்தில் இந்த மகரம் தான். ஓகேவா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா மகர ராசி தான் உங்களுக்கு விவசாயத்தை சொல்லக்கூடிய ராசி. காலபுருஷனுக்கு பார்த்து அதுதான். குரு நீச்சமாகறாரு, செவ்வாய் உச்சமாகறாரு. ஓகேவா? ஸோ அப்போது மகர ராசி நிறைய விஷயங்களுக்கு ஒரு நல்ல ராசி. அப்போ மகர ராசி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இப்போ ராசிக்கு ஆறில் குரு இருக்கார், ராசியாதிபதி மூணில் இருக்கிறாரு. அப்போது இப்போ ராசியாதிபதி மூணில் இருக்கிறதுனால என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியை பொறுத்த வரைக்கும் குரு வீட்டில் இருக்கிறது நல்லது, ஆனால் குரு பார்வையில் இல்லை, அது ஒரு மைனஸு. ஓகேவா? அப்போது சனி குரு வீட்டில் இருக்கிறது நல்ல விஷயமா இருந்தால் கூட நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த சனி குரு வீட்டில் இருக்கும்போது தான் இந்த உலக ரீதியான நிறைய பிரச்சனைகள் வருது. ரீசன் ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையை எங்கே பார்ப்பார் இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறில் இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் பார்வையை ரெண்டாம் வீட்டை பார்ப்பார், தனஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ மகர ராசிக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்சிருந்தால் கூட இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பார்வை இந்த ரெண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால இப்போதைக்கு நல்லா இருக்கார். இப்போ ராசியை வந்து குரு பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துக்கு பிறகு ராசியை குரு பார்ப்பார். அப்போ இந்த ராசி குரு பார்த்தாலுமே நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்கும்போது செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லது, தேர்ட்டி பர்சன்டேஜ் மைனஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு குரு மூணு பன்னெண்டுக்கு அதிபதி, மூணுக்கு அதிபதி அவர் தான், பன்னெண்டுக்கு அதிபதி அவர் தான். மூணுன்றது என்ன? நம்மளுடைய கைகள் தான் மூணாம் பாவம். ஓகேவா? அது மாதிரி தங்கம், நம்ம அணிகலன்கள் அணிக்கூடியது மூணாம் பாவம். ஓகேவா? கர்மபூஷணம், கர்ணபூஷணம்னு சொல்லுவாங்க. கர்ணபூஷணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தங்க நகையெல்லாம் அதிகமாக சேமிக்கிறது மூணாம் பாவம் தான், முயற்சி மூணாம் பாவம் தான். அப்போது இந்த குரு பகவான் வந்து ராசிக்கு ஆறில் இருக்கிறதோட ராசிக்கு ஆறில் இருந்துன்னு ஒன்பதாம் பார்வை ரெண்டாம் இடத்தை பார்த்தா கூட, இந்த ராசிக்கு ஏழுலேருந்து ராசியை பார்க்குறாரு, தன்னுடைய நீச்ச வீடை பார்க்க பார்த்தா கூட ராசியை குரு பார்க்கும்போது இன்னும் நல்ல அதிகமான உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல ஒரு இது வரைக்கும் நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்த்தீங்களோ அத்தனையுமே கல்யாணம், வேலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன எதிர்பார்க்குறீங்க அது அத்தனையுமே இந்த ராசிக்கு ஏழு குரு வரும்போது உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இப்போ ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா இருக்கக்கூடிய நோயை அதிகப்படுத்துவார். குரு இருக்கிற இடத்த பாதிப்பார், சனி பார்க்குற இடத்த பாதிப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது இல்லையா? பார்க்குற இடத்த சனி கெடுப்பார், பார்க்குற இடத்த குரு நல்லது பண்ணுவார். அப்போ இந்த ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து இந்த ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்கும்போது இப்போ வரக்கூடிய காசு எல்லாமே கடன் அடைக்கிறதுக்கோ நோய்க்கோ தேவையில்லாத செலவுக்கு தான் யூஸ் ஆகும். இப்போ ராசிக்கு ஏழுலேருந்து குரு பார்க்குறாரு இல்லையா, அப்போ ரெண்டை பார்க்க மாட்டார் அப்படின்னு ஒன்று இருக்கும். தனக்காரகனே ராசியே பார்த்துடுறாரு, அப்புறம் உங்களுக்கு என்ன வேணும்? உங்கள் ராசி சந்திரனே பார்த்துடுறாரு. அப்போது உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். இந்த இந்த குரு பெயர்ச்சி மூலிமா தான் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்க போகுது. நீங்கள் இது வரைக்கும் போட்ட திட்டங்கள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி ராசிக்கு ஏழில் கேந்திரத்தில் இருக்கார், உச்சமாக இருக்கார். அப்படின்னா இதுவரை நீங்கள் எதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த தப்பை வெளிப்படுத்திடுவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானாதிபதிகள் வந்து கேந்திரம் ஏறக்கூடாது. மறைவு ஸ்தானத்தில் கேந்திரம் ஏறிச்சுன்னா மறைவு ஸ்தானாதிபதிகள் ஆறு பன்னெண்டு கூடியெல்லாம் கேந்திரம் ஏறிட்டாங்கன்னா நம்ம செஞ்ச தப்பெல்லாம் வெளியில் கொண்டு வந்துடுவார். இந்த இவன் தான் இதெல்லாம் முன்னா அப்படின்னு சொல்லிட்டு வெளிச்சத்துக்கு போட்டு காட்டிடுவார். தப்பு பண்ணாதவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மாட்டுறது இந்த டைமிங்கில் தான். குரு உச்சமாக இருந்து மாட்டை வச்சிருவார். மாட்டை வைக்கிறது அவர் தான், காப்பாற்றுறது அவர் தான். ஏன்னா மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்துக்கு அவர் தான். நம்ம ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு போய் பிரச்சனை வந்து அது மூலிமா தப்பிப்போம். அதுவுமே அந்த குரு பண்ணுறக்கூடிய வேலை தான். அப்போது இந்த ராசியை பொறுத்த வரைக்கும், மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி எப்போ நல்லது பண்ணுவார்? குரு பார்வை பெற்றாதான் நல்லது பண்ணுவார். அப்போ ஜூன் மாதம் வரைக்குமே உங்களுடைய முயற்சிக்கு பலன் கிடைக்காது. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாம் பார்வையிலேருந்து சனி அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். மூணாம் இடம் முயற்சி, அஞ்சாம் இடம்ன்ற அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தை எப்போ கொடுப்பாரு? இந்த சனி குரு பயிற்சிக்கு பிறகு தான் இந்த சனி கொடுப்பார். அப்போ இந்த வருஷம் இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இப்போ குரு பார்த்துட்டு இருக்கிறாரு. ராகு குரு பார்க்குறது அப்படின்றது இப்போதைக்கு உங்களுக்கு சர்ப்பதோஷம் இருக்குது இந்த மகர ராசிக்கு. ஏன்னா ரெண்டு எட்டில் ராகு கேது இருக்குது இல்லையா, அதனால் மிகப்பெரிய சர்ப்பதோஷம். நான் வந்து கடகராசியில் இருக்கும்போது சர்ப்பதோஷம்னு ஏன் சொல்லலை? அங்கே எட்டில் ராகு அஷ்டம ராகு தான், ஆனால் இங்கே ரெண்டுலேயே ராகு இருக்கிறாரு மகர ராசிக்கு ரெண்டில். அப்போ அஷ்டம கேதுவோட ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு தான் மிகப்பெரிய டார்ச்சர் பண்ணுவார்.
குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, இது எல்லாமே ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு பண்ணுவார். இப்போ குரு பார்க்குறாரு சார், மறைஞ்சிருந்து தான் பார்க்குறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. குரு மறைஞ்சிருந்து பார்த்தா இப்போதைக்கு சொல்யூஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் குரு டைரெக்டாக ராசியை பார்க்கும்போது தான் அந்த சொல்யூஷன் நிரந்தரமாக கிடைக்கும். அப்போது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்லதே நடக்கும். என்னென்னலாம் நடக்கும்? குரு எங்கெங்கெல்லாம் பார்ப்பார்? ராசியை பார்க்குறாரு. அப்போ எல்லா நல்லதும் மொத்தமே உங்களுக்கு அப்போ கிடச்சிடும். அதை தவிர பார்த்தீங்கன்னா அதனுடைய மெயின் அஞ்சாம் பார்வை எங்கே வருது அப்படின்னு பார்க்கும்போது குருவோட அஞ்சாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பதினொன்றில் வருது. அப்போ நீங்கள் போடக்கூடிய தொழில், இப்போ தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் ஜூன் மாதத்துக்கு பிறகு இன்வெஸ்ட் பண்ணலாம், தொழிலில் லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய யாருக்கா மகர ராசி மகர லக்னத்தை பிறந்தவங்களுக்கு தம்பி தங்கைகளுக்கு உங்கள் உடன் பிறந்தவங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா இந்த காலகட்டங்களில் கல்யாணம் நடக்கும். இது வரைக்கும் திருமணமே ஆகாத மகர ராசிக்கும் கல்யாணம் நடக்கும். அவங்களுடைய அண்ணன் தம்பி கூட உடன் பிறந்தவர்களுக்கும் திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் இதுதான். அதே மாதிரி குழந்தை குழந்தை பிறப்புக்கு இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மகர ராசி மகர லக்னத்துக்கு குழந்தை பிறப்புக்கு இப்போ ஒரு அமைப்பு இருக்குது. ராசி குரு பார்க்கறதுனால உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குரு மூணாம் இடத்தை பார்க்கும்போது இது வரைக்கும் உங்களுக்கு வீடு விற்கலை, எங்களுக்கு பரம்பரை சொத்து விற்காமே இருக்குது சார், ரொம்ப டைம் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா இந்த டைமிங்கில் நீங்கள் வீடு விற்றீங்கன்னா, எப்போ குரு உச்சமானதுக்கு பிறகு நீங்கள் வீடை விற்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன ரேட்டுக்கு எதிர்பார்த்தீங்களோ ஒரு ஐம்பது லட்ச ரூபா வீடாக இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு போகும். நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய டைம். இப்போ நீங்கள் விற்றீங்கன்னா இருக்கிற ஐம்பது லட்ச ரூபா வீடை வந்து முப்பது லட்ச ரூபா கேட்பான், அடிமாட்டுக்கு ரேட்டு கேட்பான். குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் அந்த லேண்டை விற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு விற்கக்கூடிய ஏதாவது ஒரு லேண்டு உங்களுக்கு சூழ்நிலை வந்ததுன்னா அந்த லேண்டை அப்போ விற்றீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குறத விட அதிகமான பணம் கொடுத்து வாங்கிப்பாங்க. ஸோ அந்த டைமிங் தான் இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு நான் சொல்கிறது. இல்லை சார் மகர ராசி மகர லக்னத்துக்கு பிறந்து யாராவது இல்லை சார் இது வரைக்கும் எனக்கு படிக்கிறேன், எனக்கு படிப்பு மைண்டில் ஏறவே மாட்டேன்றது, மறந்து மறந்து போகுது அப்படின்னா இந்த ராசியை குரு பார்க்கும் போது உங்களுக்கு படித்ததெல்லாம் ஞாபகம் வரும். இப்போ இந்த மகர ராசி மகர லக்னம் பிறந்தவங்க எல்லாருமே இந்த வருஷம் யாராவது டிகிரி எழுதுறீங்க, இல்லை ஒரு பெரிய வெளிநாட்டுக்கு ஒரு ஒரு வெளிநாட்டுக்காக படிக்கிறதுக்கு ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னா இந்த டைமிங்கில் எப்போ குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்? பல்லு பிரச்சனை கொடுப்பார். ஓகேவா? பல்லு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, முகவாதம் இதெல்லாமே ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கொடுப்பார். அப்போது இந்த பல் பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனையுமே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு சரியாகும். அது மாதிரி முரு முதுகு தண்டுவடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மராசியில் உங்கள் ராசிக்கு எட்டில் கேது இருக்கிறதுனால சிம்ம ராசியில் அந்த முதுகு தண்டுவட பிரச்சனைகள்லாம் இப்போ இருக்கு இல்லையா, அதெல்லாம் ராசி குரு பார்க்கும்போது சரியாயிடும். அதே மாதிரி இப்போ குரு உங்களுக்கு ராசியை பார்க்காததுனால உங்களுக்கு மனச்சோர்வு, மனச்சுமை அதிகமாக இருக்கலாம், ப்ரெஷர் அதிகமாக இருக்கலாம், மைண்ட் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இந்த டைமிங்கில் எந்த ஒரு தப்பான ஒரு முடிவு எடுக்க எடுக்காதீங்க. ஏன் அப்படின்னா ஆறில் இருக்கக்கூடிய குரு தப்பான முடிவு எடுப்பார். அதாவது இப்போ கடன் வாங்கி நிறைய விஷயங்களை நம்ம இது பண்ணிக்கலாம், கடன் வாங்கி கடன் அடைக்கலான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக போயிடும். இப்போ குரு பார்வைக்கு பிறகு, குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நல்லது நடந்தாலுமே இப்போ நீங்கள் வாங்கி வச்ச கடன் அப்போ கட்டுறதுக்கான காசு மட்டும்தான் இருக்குமே தவிர உங்களால் சேர்த்து வைக்க முடியாது. அதனால் இப்போதைக்கு கடன் வாங்குறதை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, என்ன ஒரு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பித்து ஒரு நாலஞ்சு மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. அதனால் இப்போதைக்கு அந்த கடன் வாங்குறதை கம்மி பண்ணிக்கோங்க. அது முதலீடாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து கடன் அடைக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, கடன் வாங்குறதை கம்மி பண்ணிக்கோங்க. மகர ராசினருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிந்த உதவிகளை, அதாவது உதவி என்ன என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அன்னதானம் பண்ணுறது, அதை கோவில் வாசலில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அன்னதானம் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணும்போது உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அனுமன் சாலிசா படிங்க. அனுமன் சாலிசா படிக்க முடியலன்னா கூட அனுமன் சாலிசாவை டெய்லி போட்டு கேளுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்.